Hello friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி ரெண்டு நாள் சும்மா லைட்டாக அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கண்டினியூவஸாக உட்காந்து ஸ்டிச் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது எமர்ஜென்சி ஆகுனா மட்டும்தான் கண்டினியூவஸாக அந்த டே ஃபுல்லாக உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியுது. அப்படி இல்லைனா classes, online class, offline classes, இல்லை வேறு ஏதாவது வீடியோ ஷூட் அப்படி இப்படின்னு சொல்லி கண்டினியூவாக உட்காந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணவே முடியலை. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரேண்டமாக எடுத்த ரெண்டு நாளைக்கான வீடியோ வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். வீடியோஸில் கிடைக்கிற சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களோட டெய்லரிங் தொழிலுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணலாம் அண்ட் ஹெல்ப்பும் பண்ணலாம். ஓகே, இப்போ வாங்க இந்த வீடியோவில் நான் என்னென்னலாம் சொ பண்ண போகிறேன் அப்படின்றத ஒரு ரேண்டமாக சொல்கிறேன். சில நாட்கள் வந்து பவர் கட் ஆகும். அந்த நாட்களில் நம்மளோட வேலைகள் கண்டிப்பாக மோட்ரு யூஸ் பண்ணி பண்ணுறவங்களுக்கு பண்ண முடியாது. அந்த மாதிரி நாட்களில் வீட்டில் ஹோம் டெய்லராக இருக்கிறவங்க எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலாம், டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த டேவை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கஸ்டமர் பதினஞ்சு ப்ளவுஸ் போட்டுவிட்டுனாங்க இல்லையா, அதை தான் நம்ம இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு ரெண்டுக்குமான வீடியோவும் இதில் இருக்கும், சரியா? அண்ட் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் பவர் கட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கரண்ட் வந்து போயிட்டு போயிட்டு வந்துச்சு. ஏன்னா இது வந்து ரெய்னி சீசனாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த ஒன் வீக் வந்து கொஞ்சம் நல்ல மழைங்க. அதனால் அந்த டைமிங்கில் நம்ம அதை நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்னா, மெயினாக டெய்லரிங் மெட்டீரியல் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைப்போம். அது எப்படியும் ஹெவி ஆர்டர் வரும்பொழுது கண்டிப்பாக அது திருப்பி கலைஞ்சு தான் போகும். நான் பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் வந்து ஒன் வீக்குக்கு ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆவேன். அப்போ தான் அதை ரீஅரேஞ்ச் பண்ணால் தான் எனக்கு அடுத்த வேலைகள் வந்து பார்க்க தோணும். அப்படி இல்லை அந்த டெய்லரிங் மெட்டீரியல்லாம் கசகசன்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அடுத்த ஒர்க் பார்க்குறதுக்கு மனசு வராது. அதனால் ஒன் வீக் ஒன் டைம் வந்து கண்டிப்பாக வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ இப்போ வந்து த்ரெட் ஸ்டாண்டை வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டேன்.
மற்ற
டெய்லரிங் மெட்டீரியல்னால் ஆல்ரெடி டூ டேஸ் முன்னாடி அதை க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன்றதுனால பெருசாக அந்த இடத்துல ஒன்றும் க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. இப்போ கரண்ட் இல்லை, அதனால நான் ஜாக் மிஷின்லேயும் நூல் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மிஷின் பெடல் மிஷின்லேயும் வந்து நூல் போட்டு வச்சுருக்கேன். இந்த ரெண்டுலேயும் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ண போகிறோம்.
கரண்ட்
வந்து சில நேரங்களில் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துச்சு, சில நேரங்கள் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா போயிட்டு வந்துச்சு, சில நேரம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இடையில கரண்ட் வந்து கட்டாச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்மளால் கண்டிப்பாக வந்து ஜாக் மிஷின்லேயும் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது. எப்போ கரண்ட் போகணும்னு சொல்ல முடியாது. அதனால் பெடல் மிஷினில் நூல் போட்டு ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஜாக் மிஷினில் நூல் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நூல் போட்டிருந்தேன்.
ஸோ கரண்ட் வந்தால் கூட நம்மளால் ஜாக் மிஷின்லேயும் அந்த மிஷின்லேயும் மாறி மாறி உட்காந்து பண்ண முடியும் அப்படின்றதுக்காக இந்த பேடல் மிஷின் இப்போதைக்கு ஸ்டூடெண்ட்ஸோட யூசேஜுக்கு தான் கொடுத்துருக்குறேன். என்றைக்காவது அர்ஜென்ட்டுக்கு வேணால் நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த மிஷின் நல்லா ஆக்சுவலாக தைக்கும், ரொம்ப ஸ்மூத்தாக தைக்கும். பெடல் மிஷினில் தைக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இருக்காது, நல்லா ஸ்மூத்தாக போகும். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்லையுமே தையல் வந்து நல்லாவே விழலை. என்னடா லூப் அடிச்சுட்டே இருக்குது என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் பொழுது தான் உள்ளே ஒரே ஒரு கலர் இருந்திருக்காரு. அந்த டென்ஷனுக்குள்ளே ஒரே ஒரு நூல் வந்து சிக்கி இருந்திருக்கு.
அதை நம்ம எடுத்ததுக்கப்புறமா இந்த மிஷினுமே வந்து சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம இதிலே வந்து அழகாக தேவையான ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் வந்து பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் பார்த்திங்கன்னா எப்போதுமே நமக்கு ப்ளவுஸ் பண்ணுறத விட ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு கொஞ்சம் எல்லா டெய்லருமே கொஞ்சம் சங்கடம் தான் படுவோம்னு நினைக்கிறேன். அதனால் அந்த ஒர்க்கெலாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா முந்தி அடிக்க வேண்டியிருந்துச்சு, ஒரு அஞ்சாறு சாரி போல் முந்தி அடிக்க வேண்டியிருந்துச்சு. அதனால் நான் அதை எல்லாமே இந்த இந்த பெடல் மிஷினில் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும்தான் இந்த மிஷினில் வந்து அடி அடிப்பேன். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் ஜாக் மிஷின் தான். ஏன்னா ஜாக் மிஷினோட தையலே வந்து அவ்வளோ ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்கும். அந்த தையல் ரொம்ப நாளைக்கு பிரிஞ்சும் வராது. அதனால் நான் அதை அதில் தான் மேக்ஸிமம் ஸ்டிச் பண்ணுவேன். என்னைக்காவது ஒரு நாள் அர்ஜென்ட் அப்படின்னா மட்டும் இந்த பெடல் மிஷினில் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். கரண்ட் இல்லை வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த மிஷினில் ஸ்டிச் பண்ணிப்பேன். ஓகே, இப்போ நம்ம அஞ்சு சாரீக்கு வந்து முந்தி அடித்து வச்சுட்டோம். கரண்ட் இல்லை அப்படின்னு நம்ம உட்காந்துட்டு சும்மா இருக்கிறத விட ஒன்று கட்டிங் போடலாம், அப்படி இல்லைனா பெடல் மிஷின்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நம்ம உட்காந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பெடலில் உட்காந்து பவர் மிஷின் யூஸ் பண்ணவங்களுக்கு பெடல் உட்காரதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கட்டிங் போடுறது அந்த மாதிரி வேலைகளை பார்க்கலாம். சரியா? இப்போது நான் இந்த ஸ்டேஜ் வரைக்குமே நார்மல் பெடல் மிஷினில் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா, ஏன்னா இது வந்து இன்றைக்கி கொடுக்க வேண்டிய ப்ளவுஸு, அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ் கரண்ட்டு வந்ததுக்கப்புறமா தான் ஜாக் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறேன். கரண்ட் இல்லை அப்படின்னு நம்ம சும்மா உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வேலைகள் கண்டிப்பாக வந்து கெட்டு தான் போகும். இது மழை சீசன், கண்டிப்பாக இந்த கரண்ட்டெல்லாம் வந்து எப்போதுமே நம்ம நம்ப முடியாது. அதனால் ஸ்பேர் மிஷின் நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டெய்லரிங் ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க கண்டிப்பாக இன்னொரு ஸ்பேர் மிஷின் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒன்று இல்லைனா இன்னொன்று அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒன்று பெடல் வேணும், இன்னொன்று பவர் வேணும். ஏன்னா எப்போதுமே நம்ம பவர் மிஷினும் நம்ப முடியாது. எப்போ கரண்ட் கட் ஆகும் மழை நேரத்தில் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சில ஏரியாக்களில் ஆகாது, பட் இந் எங்கள் ஊரெல்லாம் அப்படி இல்லை. எப்போ தான் எடுப்பாங்க எப்போ தான் விடுவாங்கன்னே தெரியல, அவங்க இஷ்டத்துக்கு எடுப்பாங்க. அதனால் ஸ்பேர் மிஷின்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. இப்போது அந்த ப்ளவுஸோடவே சேர்த்து ஒரு எட்டு ஜென்ட்ஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் மட்டும் ஷார்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அந்த ஒர்க்குமே வந்து பார்த்து கொடுத்துட்டேன். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டும்தான் பண்ணி கொடுப்பேன். அதுவும் ஃப்ரீயாக இருந்ததுன்னா மட்டும்தான் பண்ணுவேன். மற்ற நேரங்களில் பண்ண முடியாது, டைமும் இருக்காது. அண்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி வந்து ட்ரேசிங்காக புது கிளாஸஸ் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து ஆரி தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. டெய்லரிங் தெரிஞ்சிருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. சரியா? அப்போ இது என்ன கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரி போடுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக வந்து தேவைப்பட வேண்டிய ட்ரேசிங் பேப்பர். சரியா? இப்போ ஆரி போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து டிராயிங் சுத்தமாக வராது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக வந்து ட்ரேசிங் வந்து பண்ண மாட்டாங்க. வெளியில தான் கொடுத்து அதுக்குன்னு சார்ஜஸ் கொடுத்து தான் ட்ரேசிங் பண்ணி வாங்குவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ட்ரேசிங் கிளாஸஸ் மட்டும் நீங்கள் கற்று வச்சிட்டிங்க அப்படின்னா பேசிக்காக ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் இந்த ட்ரேசிங் பண்ணி கொடுக்கறதுக்கு மட்டுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சார்ஜ் பண்ணிக்கலாம். சரியா?
இது வந்து சில ஆரி டிசைனர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எனக்கு ட்ரேசிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க கூட இருக்காங்க, சரியா? ஸோ அவங்க மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் நம்ம கொடுத்துருவாங்க. அந்த மெஷர்மெண்ட் படி நம்ம ட்ரேசிங் வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துடணும். இதுக்கான வேலைகள் நம்ம டிசைனை பொறுத்து பத்து நிமிஷத்துலேருந்து ஒன் ஹவர் ஆகும், சரியா? இந்த மாதிரி நம்ம ட்ரேசிங் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது மூலமாக நம்ம பயங்கரமாக ஏர்ன் பண்ணலாம், சரியா? ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ட்ரேசிங் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களால் ஐநூறுரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும், அப்படி தானே? இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் எங்கே வாங்கலாம் அப்படின்றதுக்கான ஐடியா எல்லாமே என்னோட கிளாஸஸ்லாம் நான் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கைட் பண்ண போகிறேன். இதுக்கான ஃபீஸ் வந்து ஹை லெவலில் நான் வைக்க மாட்டேன், எப்போதுமே உங்களுக்கு தெரியும். நமக்கான கிளாஸ் ஃபீஸ் எப்போதுமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். கிளாஸஸ் வந்து ஃபைவ் டேஸ் மட்டும்தான். இந்த ஃபைவ் டேஸ்லேயே உங்களால் தாராளமாக கற்றுக்க முடியும். அந்த ஃபைவ் டேஸ்லேயே வந்து பேசிக் டு அட்வான்ஸ்க்கான ட்ரேசிங் அஞ்சு செக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நடக்கும், சரியா? இந்த அஞ்சு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் வரும்ன்றது எல்லாமே வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆரி தெரியும், டெய்லரிங் தெரியும், இல்லை எனக்கு ரெண்டுமே தெரியாது அப்படின்னா கூட தாராளமாக இந்த ஒர்க் எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஸோ எல்லா சைஸுக்கும் எப்படி பண்ணணும், ட்ராயிங் தெரிஞ்சவங்க எப்படி பண்ணணும், தெரியாதவங்க எப்படி பண்ணணும், மொபைல் மூலமாக எப்படி ட்ரேசிங் பண்ணணும், பிரிண்ட் அவுட் எடுத்து எப்படி ட்ரேசிங் பண்ணணும், ஸோ இதுக்கான ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாமே அந்த கிளாஸஸ்லேயும் இருக்கும். ஓகே, இப்போ வாங்க நம்மளோட அடுத்த கண்டென்ட் பார்க்கலாம். நம்மளோட கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் ஒரு ஃப்ரெண்டாக கூட பழகிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சிஸ்டர் வந்து சென்னையிலேருந்து நமக்கு ஒரு பதினஞ்சு ப்ளவுசஸ் வந்து கொரியர் போட்டிருந்தாங்க. இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பன்னிரெண்டு ப்ளவுசஸ் வந்து கட் பண்ண போகிறேன் வித்தின் ஒன் ஹவரில். இந்த ஒன் ஹவரில் ஈஸியாக ஒரே மெஷர்மெண்ட்டு தானே, ஒரு லைனிங் வந்து கட் பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து நம்மளால் கட் பண்ணிட முடியும். இதெல்லாம் ஒரு பெ பெரிய வேலையே கிடையாது அப்படின்னு தோணும் சில டெனி சீனியர் டெய்லருக்கு. ஆனால் சின்ன சின்ன குட்டி டெய்லர்ஸ்க்குலாம் வந்து என்ன தோணும், அப்பா ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ ப்ளவுஸ் கட் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி டெய்லர்ஸை நம்ம என்கேஜ் பண்ணலாமே, அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ, சரியா? பதினஞ்சு ப்ளவுஸில் மூணு ப்ளவுஸ் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு ப்ளவுஸ்க்கு வந்து சிஸ்டர் வந்து லைனிங் கொடுக்கல, நானும் வந்து லைனிங் வந்து எடுக்கலை. அதனால் அந்த ப்ளவுஸை நம்ம தனியாக வச்சிடலாம். இன்னொரு ப்ளவுஸ் வந்து அவங்க டிசைன் பார்த்துட்டு சொல்கிறேன் சிஸ்டர், நீங்கள் அது வரைக்கும் கட் பண்ணிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகே, அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஓகே, இந்த மூணு ப்ளவுஸையும் தனியாக வச்சுட்டு மீதி மூணு ப்ளவுஸையும் மீதி பன்னிரெண்டு ப்ளவுஸையும் நம்ம என்ன பண்ணலாம், கட் பண்ணலாம். இதுக்கு வந்து நான் எப்படி நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஓகே, கட்டிங் பண்ணுறது ஃபஸ்ட்டு எப்போதுமே நீங்கள் நைட்டு பண்ணுறதை விட காலையில் ஏர்லி மார்னிங் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு ஃப்ரெஷ் மூடு இருக்கும். நம்ம காலையில் எழுந்திரிச்சி ப்ளவுஸ் கட் பண்ணி வைக்கிறோன்னு வைங்களேன், நம்மளால் இன்னும் கொஞ்சம் அதிகமான ப்ளவுசஸ்லாம் கட் பண்ண முடியும். இப்போ ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் தான். ஸோ அதனால் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை ரெடி பண்ணணுன்ற வேலைகள் கண்டிப்பாக இப்போதைக்கு இருக்காது. இன்னொரு டென் டேஸ் டைம் இருக்குது. ஸோ காலையில் எழுந்திரிச்சி நம்ம ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கிறோன்னு வைங்களேன், ஒரு செவன் ஓ கிளாக் உள்ளே கண்டிப்பாக நம்மளால் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ப்ளவுஸ் கண்டிப்பாக கட் பண்ண முடியும், சரியா? ஸோ டெய்லி இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ப்ளவுஸ் காலையில் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட வேலைகள் செல்ஃபாக ஃப்ரெஷ் ஆகிக்கிறது, அப்புறமா சமையல் வேலைகள், காலையில் டிஃபன் பண்ணுறது, டி லஞ்சு பண்ணுறது, இதெல்லாம் இல்லை டிஃபன் லஞ்சு சமையலுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலே டிஃபன் லஞ்சு சேர்த்து பண்ணி வச்சுட்டு வந்துடுங்க. டிஃபன் லஞ்சு எல்லாம் செய்கிறதுக்கு ஒரு பத்து மணி ஆகுது. வீட்டு வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு எல்லாமே ஒரு பத்து மணிக்குள்ளே முடிச்சிடணும் பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காலையில் கட் பண்ணீங்களா அந்த ப்ளவுஸ் எல்லாமே என்ன பண்ணுங்கள், ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக உங்களால் ரெண்டுலேருந்து மூணு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஈவினிங்க்கு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் என்ன பண்ணுங்கள், அந்த மீதி இருக்க ரெண்டு ப்ளவுஸையும் தச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் நடுவில் டின்னர் மட்டும் வரும். அந்த டின்னருக்கு பார்த்தீங்கன்னா
ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம தாராளமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு சப்பாத்தி வரைக்கும் நம்ம பண்ணுறோன்னு வைங்களேன். சிம்பிளான ஃபேமிலினா ஒரு ஆஃப் அன் ஹவர் போதும். இதுவே கொஞ்சம் பெரிய ஃபேமிலினா ஒன் ஹவர் வரைக்கும் டைம் எடுக்கும் இல்லையா? நம்ம அந்த டின்னர் பண்ணணும், அதுக்கான சமையல் சாப்பிட்ணும், அதுக்கப்புறமா மற்ற அந்த இடத்த க்ளீன் பண்ணணும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம தாராளமாக ஒன் ஹவர் வந்து எடுத்துக்கலாம். சரியா? அண்ட் நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் சீக்கிரமாக எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சுறுசுறுப்பு அப்படின்றது எல்லா லேடிஸ்க்குமே இருக்குது. நார்மலாக நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் தடபுடான்னு வேலை பார்க்குறதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. வீட்டுக்கு சடனாக ஒரு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவரில் பார்க்க வேண்டிய வேலையை அரை மணி நேரத்தில் பார்த்து முடிப்போம். அதுவும் நம்ம தான். முக்கியமாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மொபைல் ஃபோன்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெல் ஹவர்ஸ் கண்டிப்பாக அதிலே போயிடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. டைம் வந்து கண்டிப்பாக அதில் வந்து வேஸ்ட்டாக போகும். சரியா? ஓகே, அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸசைஸ்ன்றது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இப்போ நானே பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்கிறேன். ஏன்னா என்ன ஆகுதுன்னா என்னோடய வெயிட் வந்து ஏறுது இறங்குது, இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் இல்லாமலே போயிட்டுருக்கு. அதிகமாக ஒர்க் இருக்கிற நேரத்தில் என்ன என்ன ஆகுது, நான் மிஷின்லேயே உட்காந்துட்டே இருக்கிறேன். அதனால் என்ன ஆகுது, வெயிட் இம்ப்ரூவ் ஆகுது. சில நேரத்தில் அப்படி இல்லை, நம்ம வீட்டு வேலைகள் அந்த வேலைகள்லாம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் வந்து லீனான மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால் நம்ம மிஷினில் உட்காரோன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவராவது எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கிறேன் இருக்கிறேன்னு இல்லை, கண்டிப்பாக அதை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் இன்னிலேருந்து. ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்கள். ஏன்னா என்னோட என் மேலே அக்கறையாக இருக்கிற ஒரு சிஸ்டரோட கமெண்ட் பார்த்து அவங்க கால் பண்ணி கூட என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து பதினெட்டு வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு வருஷமாக டெய்லரிங் பண்ணுறாங்களாம். அப்படி பண்ணி என்ன ஆச்சுன்னா அவங்க உட்காந்தே பண்ணதுனால அதுக்கப்புறமா அவங்களோட ஹெல்த் வைஸ் வந்து அட்டாக் ஆகி அதுக்கப்புறம் அவங்களால வந்து மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணவே முடியாது அப்படின்ற சூழ்நிலை வந்து டாக்டர் சொல்லிட்டாங்களாம். அதனால் அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாது சிஸ்டர், நீங்கள் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஹார்ட் ஒர்க் தேவை தான், ஆனால் அதுக்கு மேலேயும் நம்மளோட ஹெல்த்துன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், அதுக்கு மேலே உங்களோட ஹெல்த்தை பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒன் ஹவராவது எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து எனக்கு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரீ அட்வைஸ்லாம் வந்து கேட்கும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை நமக்கு சொல்கிறாங்க, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அதை நம்ம கேட்காம இருந்தால் நல்லதே கிடையாது. ஸோ அதுக்காக கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணும். நம்மளோட ஹெல்த்து தானே, நம்ம தான் பார்த்துக்கணும். அண்ட் மிஷினில் உட்கார்ற நமக்கு கை கால் அசதி சோர்வுகள் கண்டிப்பாக நிறையவே இருக்கும். ஏன்னா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், சீக்கிரமாக நமக்குலாம் பார்த்திங்கன்னா தொப்பை வந்துடும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், சரி பண்ணணும். அப்படி அப்படியே வந்து, ஏன்னா அது பின்னாடி வளர விட்ட பிறகு அது சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அதை அப்பப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் சரி பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும்.
நீங்கள் உங்களை வந்து நல்லா என்ன பண்ணிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. எல்லா நேரத்துலையும் நம்மளால் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியுமான்னு கேட்டேன், கிடையாது. ஹோம் லேடிஸ்க்கு வந்து பல ஒரி இருக்கும். வீட்டு பிரச்சனைகள் அண்ட் மாமனார் மாமியாரால் பிரச்சனை, அம்மா அப்பா வீட்டில் சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும், ஹஸ்பண்டால் பிரச்சனை, பிள்ளைங்களால் பிரச்சனை அண்ட் ஃபினான்ஷியல் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை நமக்கு தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் என்ன ஆகும், அதை நினச்சி நினச்சி கூட கொஞ்சம் வந்து ப்ரெஷர் ஆகும். ஆனால் வெளியில் போகிறோம், வெளியில் நம்ம ஒன்ஸ் எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா என்ன ஆகும்னா ரிலாக்ஸாக இருக்கும், நமக்கு இருந்த கவலைகள் எல்லாம் மறக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் ஜென்ட்ஸ் வந்து டெய்லி வேலைக்கு போவாங்க, அங்கே அவங்க இருக்க கூட அவங்க வே கூட வேலை பார்க்குறவங்களோட ஷேர் பண்ணும்பொழுது அந்த கவலைகள்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் லேடிஸுங்கும் பொழுது அந்த இடத்துலையே இருக்கிறதுனால நமக்கு சுற்றி சுற்றி வந்து நம்மளே மறந்தாலும் அந்த நினைவுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். சரியா? ஸோ அதனால் என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் என்னென்னா, ஒன்று எனக்கு எனக்கு வந்து நான் வந்து ப்ரேயர் பண்ணுவேன். அந்த அந்த ப்ரேயர்லேயே வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன், ரெண்டாவது வீட்டில் இருக்க மாட்டேன், எங்கேயாவது வெளியில் போயிட்டு ஒன்று சாப்பிடுவேன், அப்படி இல்லைன்னா எனக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வருவேன். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நான் பண்ணுவேன். சரியா? ஓப்பனாக ஓப்பனாக தான் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அப்படி பண்ணனா தான் எனக்கு வந்து அடுத்த வேலைகள் மறுநாள் நான் பா வேலைகள் பார்க்கும்பொழுது எனக்கு வந்து ஒரு நிம்மதியாக பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா ம மிஷினில் தான் நம்ம உட்காந்துருப்போம், ஆனால் ஒரு ப்ளவுஸ் கூட முடிக்க மாட்டோம். தேவையில்லாத தாட்ஸ் வந்து நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். தேவையில்லாத தாட்ஸ்னால் நமக்கு பல ஒரிகள் இருக்கும் இல்லையா, அதை பற்றின தாட்ஸ் தான் சொல்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கா, போர் அடிக்கா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓ கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டீஸ், இல்லை ட்ராயிங் பிடிக்குமா அந்த ட்ராயிங் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு ஏதாவது செஞ்சு சாப்பிட பிடிக்குமா அதை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சுறுசுறுப்பு இல்லாமல் போயிடும். இன்னொன்று நம்ம கண்டினியூவாக ஒரே வேலையை செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னாலுமே போர் அடிக்கும். ஸோ அதனால் அதை கண்டினியூவாக தச்சுட்டும் இருக்கக்கூடாது. சரியா? இடையில இடையில நான் சொன்ன மாதிரி வீட்டு வேலைகள் ஏதோ ஒரு வேலைகளை நம்ம பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஸ்டிச்சிங்கும் பண்ண முடியும், நம்மளோட வீட்டு வேலைகளையும் பார்க்க முடியும். சரியா? அண்ட் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லா வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏதோ ஒரு விஷயங்கள், எனக்கு குழந்த இல்லை, எனக்கு மேரேஜ் ஆகலை, எனக்கு வந்து ஹஸ்பண்ட் சரியில்லை, மாமியார் மாமனார் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. வீட்டுக்கு வீட்டு வாசப்படி தான் அப்படின்ற மாதிரி எல்லார் வீட்லேயுமே பிரச்சனைகள் இருக்குது. சரியா? அதனால் எனக்கு தான் பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இடத்துல உட்காந்துடக்கூடாது. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்றதுக்கான வழியை கண்டுபிடிக்கணும். எந்த பிரச்சனையுமே வழியே இல்லை அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அதுக்கான முடிவுகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? ஓகே, இப்போது நான் பன்னிரெண்டு ப்ளவுஸையும் சூப்பராக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஜா ஜாக் மிஷினில் ஷாக் அடிக்குது, மெக்கானிக் வர சொல்லியிருக்கேன். வந்த பிறகு நம்ம இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.